அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. B A, B S C, M A, M S C, philosophy, science, engineering, doctorate என எத்தனையோ படித்தவர்கள் உள்ளனர். ஆனால் அவர்கள் அல்லாஹ்வை அறியாமல் இருந்தால் அந்த படிப்புகளால் எந்த புண்ணியமும் இல்லை. எல்லா துறைகளையும் கற்று கரை கடந்தவர்கள் எல்லாம் கூட உள்ளனர். இருப்பினும் இறையை பற்றிய அறிவு சிறிதளவேனும் பலரிடமும் இருப்பதில்லை. இவை எல்லாவற்றிலும் அல்லாஹ்வை பற்றிய படிப்பறிவு மிக மிக முக்கியம். அல்லாஹ்வை பற்றிய ஆராய்ச்சி இருக்க வேண்டும். அல்லாஹ்வை பற்றிய ஆராய்ச்சி இல்லாததால் தான் இன்று முஸ்லிம்கள் மத்தியில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்த நல்ல குணங்கள் இல்லாமற் போய்விட்டன. ஷரீஅத் மனிதனை மனிதனாக வாழ வைத்து கொண்டிருக்கிறது. ஷரீஅத் இல்லாமற் போனால் எந்த ஒன்றிலும் புண்ணியம் இல்லை. சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கதசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் பதிமூன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து அன்று திண்டுக்கல் டாக்டர் அப்துல் ஹக் அவர்களின் இல்லத்தில் நடைபெற்ற ஏகத்துவ மெய்ஞான சபையின் சிறப்பு மாதாந்திர கூட்டத்தில் ஆற்றிய ஆன்மீக சொற்பொழிவில் இருந்து.